ஒருவனின் மரணத்திற்கு பிறகு சொர்க்கமா நரகமா என்ன நடக்கும்? மரணத்திற்கு பிறகு சொர்க்கத்தின் வாசலில் 4 பேர் நின்று கொண்டிருந்தனர். அதில் முதலில் நின்று கொண்டிருந்தவர் ஒரு வணிகர், இரண்டாவதாக நின்று கொண்டிருந்தவர் ஒரு கோவில் பூசாரி, மூன்றாவதாக நின்று கொண்டிருந்தவர் ஒரு ஏழை தொழிலாளி, கடைசியில் ஒரு ராஜா நின்று கொண்டிருந்தார். அவரவர் பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த 4 பேரும் யார் யார் சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் அனுப்பி வைக்கப்படுவார் என மனதில் பட்ட கருத்துக்களை மற்றவர்களுடன் பேசிக்கொண்டனர். முதலில் அரசன் சொன்னான், எனது ஆட்சி காலத்தில் நான் மக்களுக்கு எவ்வித குறையுமின்றி சிறப்பாக நல்லாட்சி செய்தேன். மக்களிடம் நல்ல பெயரை சம்பாதித்திருக்கிறேன். அதனால் எனக்குத்தான் சொர்க்கம் செல்வதற்கான வாய்ப்பு நிறைய உள்ளது. பின்னர் வணிகர், நான் பூமியில் நிறைய பணம் சம்பாதித்தேன். நூற்றுக்கணக்கான மக்களுக்கு பண உதவி செய்துள்ளேன். எனவே நான் தான் சொர்க்கம் செல்ல தகுதியானவன் என்றார். பிறகு பூசாரி கூறினார், இல்லை இல்லை, நீங்கள் யாருமே சொர்க்கம் செல்ல தகுதியானவர் கிடையாது. எனக்காக மட்டுமே சொர்க்கவாசல் திறந்திருக்கும். பூசாரிகள் தான் இரவு பகல் பாராமல் கடவுளுக்கு சேவை செய்கின்றனர். கடவுளின் அருள் எங்களுக்கு மட்டும்தான் முழுமையாக கிடைக்கும் என்றார். ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்தை தெரிவிக்க தொழிலாளி மட்டும் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக நின்றார். அப்போது சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. அதிலிருந்து தேவதையும் தேவதூதனையும் வெளியே வந்தனர். தேவதூதன் கையில் புத்தகம் ஒன்று இருந்தது. அதில்தான் அனைவரின் பாவ புண்ணிய கணக்குகள் எழுதி வைக்கப்பட்டிருக்கும். தேவதை முதலில் ராஜாவை தன்னிடம் அழைத்து, சொல்லுங்கள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன நல்ல செயல்களை செய்திருக்கிறீர்கள்? அரசன், நான் மிக பெரிய ராஜ்யத்தை மிக சிறப்பாக ஆட்சி செய்தேன். மக்கள் அனைவரும் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். நான் அவர்களுக்கு எந்த குறையும் வைக்கவில்லை. இதுதான் நான் செய்த நற்செயல்கள் என்று ராஜா கூறினார். அப்போது தேவதூதன் தன் கையில் இருந்த புத்தகத்தில் ராஜாவின் நற்செயல்களை பார்த்தார். நீங்கள் உங்கள் ராஜ்யத்தின் மக்களை மிக மகிழ்ச்சியாக வைத்திருந்தீர்கள். ஆனால் உங்கள் நாட்டின் எல்லைகளை விரிவுபடுத்துவதற்காக நீங்கள் நடத்திய போர்களால் ஆயிரக்கணக்கான வீரர்கள் உயிரை இழந்தனர். அந்த ஆயிரக்கணக்கான வீரர்களின் குடும்பங்கள் துயரப்படுவதற்கு நீங்கள்தான் காரணம். ஆதலால் உங்களால் சொர்க்கத்திற்கு வர முடியாது. இப்போது வணிகரின் முறை வந்துவிட்டது. தேவதை வணிகரிடம் கேட்டார், உங்கள் நற்செயல்கள் என்ன? அப்போது வணிகர் அவரிடம், நான் நூற்றுக்கணக்கானவர்களுக்கு உணவளித்தேன், பல ஆசிரமங்களுக்கு தானம் செய்துள்ளேன், ஏழை எளியோர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துள்ளேன் என்றார். தேவதை மீண்டும் தனது புத்தகத்தை கவனமாய் பார்த்துவிட்டு, நீங்கள் நிறைய தர்மம் செய்தீர்கள் என்று சொல்வது உண்மைதான். ஆனால் அந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக எவ்வளவு பொய் சொல்லியிருக்கிறீர்கள் என அவர் செய்த சூழ்ச்சிகளை பட்டியலிட்டார். அதனால் உங்கள் பெயரும் சொர்க்கத்தில் இல்லை என்றார். இதே கேள்வியை பூசாரியிடம் கேட்டபோது அவர் மிகுந்த நம்பிக்கையுடன், நான் எண்ணற்ற மக்களுக்கு அறிவை கொடுத்தேன். நான் ஆயிரக்கணக்கான யாகங்கள் மற்றும் பூஜைகள் செய்துள்ளேன். இரவும் பகலும் கடவுளை துதித்தேன். இதைவிட சிறந்த செயல்கள் என்ன இருக்க முடியும் என்றார். அடுத்ததாக ஏழை தொழிலாளியின் முறை, நான் நாள் முழுவதும் உழைத்து சம்பாதித்த பணம் என் குடும்பத்திற்காக செலவு செய்யவே போதுமானதாக இருக்கும். பிறகு என்னால் எப்படி மற்றவர்களுக்கு தர்மம் செய்ய முடியும்? ஆனால் என்னுடைய ஊரில் முதியோர் இல்லம் ஒன்று உள்ளது. ஓய்வு கிடைக்கும் நேரங்களில் அவர்களுக்கு உதவி செய்வேன். இதுவே எனக்கு மன திருப்தியாக இருந்தது. அதனால் தினமும் கடவுளுக்கு மனதிற்குள் நன்றி கூறுவேன். தேவதை தனது கையில் இருந்த புத்தகத்தை கூர்ந்து படித்துவிட்டு, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது சிறிய நல்ல செயலையாவது செய்திருக்கிறீர்களா? சற்று யோசித்து பாருங்கள் என்றது. சிறிது நேரம் யோசித்த தொழிலாளி, ஆம், எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஒருமுறை எனக்கு மிகவும் பசி எடுத்த நேரத்தில் சாப்பிட உட்கார்ந்தேன். அப்போது சரியாக நடக்கக்கூட முடியாத பலவீனமான நாய் ஒன்று என் அருகில் வந்தது. எனக்கு அந்த நாயை பார்க்கும்போது மிக பரிதாபமாக இருந்தது. பின்னர் எனது சாப்பாட்டை அந்த நாய்க்கு கொடுத்துவிட்டு நான் பசியுடன் வேலை செய்தேன். தொழிலாளர் கூறியதை கேட்டு தேவதை புன்னகையுடன் அவரை சொர்க்கத்திற்கு அழைத்துச் சென்றது. மனதார எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் பிறருக்கு செய்யும் உதவி இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் நமக்கு நன்மை பயக்கும். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.